நான் ஒன்றும் சும்மா போற போக்கில் bayilvan ரங்கநாதனுடைய பெண்ணை ஓரினச்சேர்க்கையாளர்னு சொல்லி சர்ச்சையை கிளப்பணும் அப்படின்றதுக்காக பேசல. அவங்க ஓரினச்சேர்க்கையாளர் தான் அப்படின்னு நான் சொன்னதுக்கு பின்னாடி காரணம் இருக்கு, என்கிட்ட அதற்கான சாட்சி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சம்பவத்தை பத்தி டீட்டெயிலாக பேசியிருக்காங்க நடிகை shakila. கடந்த சில நாட்களா எந்த சோஷியல் மீடியாவை திறந்தாலும் bayilvan Ranganathan ஒரு பக்கம், சுசித்ரா ஒரு பக்கம், shakila மறுபக்கம்னு செய்திகள் இவங்களை சுத்தி தான் அதிகம் வெளிவந்துட்டு இருக்கு அப்படின்றதும், குறிப்பா bayilvan ரங்கநாதனை shakila பேட்டி எடுத்தப்போ அவருடைய மகள் குறித்து இவங்க பேசின சர்ச்சையான வார்த்தை பரபரப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். ஊர்ல இருக்கிற எல்லா நடிகைகள் மேலையும் எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாம பல்வேறு குற்றச்சாட்டுகள் சொல்லிட்டு இருக்கிற bayilvan Ranganathan தனது மகள் மீது லெஸ்பியன் அப்படின்ற குற்றச்சாட்டை shakila சொன்ன உடனே பயங்கர ஆவேசமா பேசினாரு. இப்படிதானே மற்ற நடிகைகளுக்கும் இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னப்போ அவரால் பதில் சொல்லவே முடியல அப்படின்றதையும் இந்த பேட்டி நீங்க பாத்திருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த நிலையில shakila இது குறித்து சமீபத்தில் பேசின ஒரு இடத்துல இந்த விஷயத்தை பத்தி ரொம்ப டீட்டெயிலா பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, அவரை bayilvan Ranganathan அப்படின்னு யாருமே சொல்லாதீங்க, bayilvan பைத்தியக்காரன் வேணா சொல்லுங்க, அதுதான் சரியா இருக்கும். உண்மையிலேயே அவர் ஒரு பைத்தியக்காரன் தான். காசு கொடுத்தா எந்த சேனலுக்கு வேணாலும் போயிட்டு என்ன வேணாலும் பேசுவாரு. பெரிய பெரிய சேனலுக்கு பேட்டி எடுக்க நான் போகும் போது கூட அவர் காசு வாங்கிட்டு தான் அங்க வந்திருந்தார் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. மேலும் எனக்கும் பயில்வானுக்கும் எந்த விதமான தனிப்பட்ட விருப்பமோ விரோதமோ கிடையாது. மற்ற நடிகைகளை பத்தி அவர் கேவலமா பேசிட்டு இருக்கும்போது எந்த நடிகைகளும் அவர் எதிர்த்து கேட்காததுனால நான் துணிஞ்சு எதிர்த்து கேட்கறதுக்காக தான் அவர் பேட்டி எடுக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரங்கநாதன் பல துணை நடிகைகளுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு, குறிப்பா ஆபாச படங்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு, எனக்கு கூட சில வாய்ப்புகளை அவர் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அது முழுக்க முழுக்க உண்மை இல்ல. மத்தவங்களுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு அவர் எந்த வாய்ப்பையும் வாங்கி தரல. ரங்கநாதன் கிசு கிசு பேசுறதுக்கும் சுசித்ரா தற்போது பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறதுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் எனக்கு தெரியல. சுசித்ராவை பொறுத்தவரை அவங்க தனிப்பட்ட முறையில தன்னுடைய முன்னாள் கணவரால பாதிக்கப்பட்டது குறித்து தாராளமா பேசலாம். அவங்களை யார் யார் அசிங்கப்படுத்தினாங்க, அவங்க யார் யாரால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத பத்தியும் பேசலாம். அது அவங்களுடைய உரிமை. ஆனா அடுத்தவங்க வீட்டுல என்ன நடந்துச்சு, அவங்க வீட்டுல நடத்தின பார்ட்டியில என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி எல்லாம் பேசுறது தேவையில்லாத வேலைன்னு எனக்கு தோணுது. நம்முடைய சினிமா துறையை நாமே கேவலப்படுத்துறது மாதிரி இருக்கு அவங்க பேசுறதெல்லாம். இதனாலேயே bayilvan Ranganathan செய்யறதுக்கும் இவங்க பேசுறதுக்கும் எந்த வித்தியாசமுமே எனக்கு தெரியல அப்படின்னு shakila சொல்லியிருக்காங்க. bayilvan Ranganathan எல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது. நான் அவர் ஒரு புழு மாதிரி தான் பார்ப்பேன். நான் அவரை பத்தி விமர்சனம் செஞ்சா அவர் வந்து என்ன அடிச்சிடுவாரு, விமர்சனம் செஞ்சிடுவாரு அப்படின்னா நான் எந்த காலத்தையும் பயப்பட போறது இல்ல. ஆனா யூடியூப் சேனல்கள்ல பேசும்போது எது உண்மையோ அதை பேசணும். அடுத்தவங்க வீட்டுல நடந்ததெல்லாம் பேசுறது அநாகரிகம். உன்னுடைய மகளை பத்தி பேசும்போது மட்டும் உனக்கு கோவம் வருது இல்ல, அதே போல தானே மற்றவர்களை பத்தி பேசும்போது இல்லாததையும் பொல்லாதையும் அவங்கள பத்தி அப்படியே கிளப்பி விடும்போது அவங்களுக்கும் கோவம் வரதானே செய்யும் அப்படின்றத அவருக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பேட்டி எடுக்கிறதுக்கு கூட நான் ஒத்துக்கிட்டேன். அந்த பேட்டியில நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் அவர் அண்ணா அப்படின்ற சொல்லை தவிர வேற சொல்ல சொல்லி நான் அவர் வந்து கூப்பிடவே இல்லை. அவரை ரொம்ப மரியாதையா தான் அந்த பேட்டி முழுக்கவே வந்து நான் ட்ரீட் பண்ணியிருந்தேன். bayilvan Ranganathan தன்னுடைய பேட்டியிலேயே தான் சொல்றதுல நாற்பது சதவீதம் உண்மை, அறுபது சதவீதம் கற்பனை கலந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி ஒரு கற்பனை கலந்து ஏன் ஒரு விஷயத்தை சொல்றீங்க அப்படின்றத நான் திருப்பி திருப்பி கேட்டேன். ஒருத்தரோட வாழ்க்கையை இழிவுபடுத்துற வகையில கற்பனை கலந்து பேசுறதும் தப்பு தானே அப்படின்னு கேட்டப்ப அவரால் அதுக்கு பதில் சொல்ல முடியல அப்படின்னு shakila சொல்லியிருக்காங்க. bayilvan Ranganathan என்ன ஒரு ப்ளூ பிலிம் நடிகை அப்படின்னு சொல்றாரு. ப்ளூ பிலிமுக்கும் கிளாமர் பிலிமுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது கூட அந்த ஆளுக்கு தெரியல. ப்ளூ பிலிம் அப்படின்றது ஓப்பனா நடிக்கிறது. ஆனா நான் நடிச்சது எல்லாமே கிளாமர் பிலிம் மட்டும் தான். அதுல கூட சில பிட்டுகளை எடுத்து தான் மற்ற படங்கள்ல போட்டு வெளியிட்டாங்க அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். அதனால என்னை பத்தி விமர்சனம் செய்யறதுக்கு அவருக்கு தகுதியே கிடையாது. நான் கிளாமர் படங்களை நடிச்சு கேரளாவுல நம்பர் ஒன் நடிகையா பேர் வாங்கினேன். உன்னால அது மாதிரி செய்ய முடியுமா? உன்னால ஒரு காமெடி நடிப்பை தவிர வேற என்ன செய்ய முடியும்? உன்னால வீட்டுக்கும் பயன் இல்ல, நாட்டுக்கும் பயன் இல்ல, என்னை பத்தி பேசுறதுக்கு உனக்கு ஒரு தகுதி கூட இல்ல அப்படின்னு பேசியிருக்கக்கூடிய நடிகை shakila சில ஆபாசமான வார்த்தைகளையும் பயன்படுத்தி bayilvan விளாச விளாசன்னு விளாசிருக்காங்க. மேலும் பேசிய அவங்க, பைல்வானுடைய அம்மா செஞ்ச ஒரே தப்பு அவரை பெத்து வளர்த்தது தான். அவர் இந்த பூமிக்கு ஒரு பாரம், அவரால் எந்த விதமான பயனும் யாருக்குமே இல்லை. அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குது அப்படின்றத சொல்றது தவிர அவருக்கு எதுவுமே தெரியாது. bayilvan பேசும் கருத்துக்களுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ஆதாரம் கொடு அப்படின்னு கேட்டா ஊடகங்கள்ல வெளியான செய்தியை தான் காட்டுவாரு. அது செய்தி, அதுக்கு பேர் ஆதாரம் கிடையாது. நீ சொன்னதுக்கு ஆதாரம் கொடு அப்படின்னு கேட்டா அவர் திரு திருன்னு முழிப்பாரு. அதனாலதான் bayilvan Ranganathan அப்படின்னு சொல்ல வேணாம், bayilvan பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்றேன். bayilvan ரங்கநாதனுடைய மகள் ஓரின சேர்க்கையாளர், அதாவது லெஸ்பியன் அப்படின்றது எனக்கு ஏற்கனவே தெரியும். அதை நானே என்னுடைய கண்ணால பார்த்தேன். நான் சும்மா அப்படியே போற போக்கெல்லாம் அந்த பேட்டியில சொல்லணுன்றதுக்காக சொல்லல. அவங்களுடைய வீட்டு மாடியில இருக்கக்கூடிய என்னுடைய தோழி வீட்டுல ஒரு நாள் வரலட்சுமி பூஜை நடந்துச்சு. அதுல கலந்துக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். அப்போ அங்க இருந்து நான் பார்த்தப்போ bayilvan ரங்கநாதனுடைய மகளும் இன்னொரு பெண்ணும் கட்டிப்பிடிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் முத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. எனவே தான் நான் அந்த பேட்டியில bayilvan ரங்கநாதனுடைய பெண் ஒரு லெஸ்பியன், அதாவது ஓரின சேர்க்கையாளர் அப்படின்றத ரொம்பவே கான்பிடண்டா சொன்னேன். அது மட்டும் இல்ல, இப்போது நான் கேள்விப்பட்ட வகையில அந்த பெண் இன்னொரு பையனையும் காதலிச்சிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு தெரியல. நான் bayilvan Ranganathan மாதிரி எதையுமே ஆதாரம் இல்லாம பேசவே கிடையாது. நான் கண்ணால பார்த்த விஷயத்தை, நான் சாட்சியா இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் இவ்வளவு கான்பிடண்டா பேசுறேன் அப்படின்னு சொல்லி bayilvan ரங்கநாதனுடன் அந்த மோதலோட அடுத்த கட்டமா அவர் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை இந்த இடத்துல உடைச்சு பேசியிருக்காங்க நடிகை shakila. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல சொன்ன விஷயங்களை பத்தி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங்க நினைத்துருங்க.